Jai Varahi. என் அன்பு செல்லமே, என் அழகான தங்கமே, எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காத பொழுது வருத்தங்களாகத்தானே இருக்கும். எதற்கெடுத்தாலும் எதற்காக நீ கலங்கிக் கொண்டே இருக்கிறாய்? கலங்கிக் கொண்டே இருக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்திலேயும் உங்களுக்கு நிம்மதி இல்லாமலேயே இருக்கிறது. எல்லா விஷயத்திலேயும் குழப்பத்திலேயே தான் இருக்கிறீர்கள். குழம்பி தவிப்பது வீண். அதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நாளும் குழப்பி தவித்து கொண்டே இருக்காமல் ஒரு அமைதியோடு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னிடம் சொல்லும் ஒரு விஷயங்கள் என்ன தெரியுமா? நான் அதிகமாக தோல்வி அடைகிறேன். அதிகமாகவே என்னுடைய வாழ்க்கையில் நான் தோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு வெற்றி என்ற ஒன்று என்னால் பார்க்க முடியவில்லை. அதிகமாக என்னை அனைவரும் கஷ்டப்படுத்தி கொள்ளி கொண்டே இருக்கிறார்கள். நான் நிறைய பேருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நான் வெற்றி அடைந்தால்தானே என்னால் அனைத்து விஷயத்தையும் அற்புதமாக செய்ய முடியும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் குழம்பி தவித்து கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன். என்னை காப்பாற்றுங்கள் என்கின்றாய். உனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் கூறட்டுமா? முயற்சி செய்கிறாய், ஆனால் என்ன செய்கிறாய்? தோற்று போகிறாய். முயற்சி செய்து செய்து வாழ்க்கையில் தோல்வி அடைகிறாய். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் தோல்விகளாக மட்டுமே தான் இருக்கிறது. அதற்கு பிறகு முயற்சி செய்கிறாய், தோல்வி அடைகிறாய். இதுவே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் இது அனைத்தையும் உன் வாழ்க்கையில் நான் மாற்றுவேன். எல்லா பொழுதிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் நிச்சயமாக மாற்றி உனக்கு தேவையான அனைத்து விதமான யோகத்தையும் சந்தோஷத்தையும் நானே கொடுப்பேன். கவலைப்படுவதே உன்னுடைய வாழ்க்கையில் வேலையாகிவிட்டது. ஆனால் இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் நீ கவலைப்பட வேண்டாம். வேதனையாக எப்பொழுதும் இருக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்றும் இருக்கிறேன் என்று நம்பினாலே போதும். இதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், நிறைய விதமான யோகங்கள் அமையும். நீ சிந்தித்து சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்திலேயும் அற்புதமாக செயல்படுகிறாய். அப்படி நீ செயல்படும் ஒவ்வொரு காரியத்திலேயும் நீ நிச்சயமாக வெற்றிதான் பெறுவாய். யார் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து முடிவெடுக்கிறானோ அவன் ஆரம்பத்தில் தோல்வி அடைவது போல இருக்கலாம்.
ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் அவன் தோல்வியை மட்டுமே அடைந்து கொண்டு இருக்க மாட்டான், வெற்றியையுமே அடைவான். உன் வாழ்க்கையில் வெற்றி அடைவது உறுதி. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யோகமாக இருப்பதும் உறுதி. நீங்கள் எதற்கெடுத்தாலும் கலங்கி நின்ற காலங்கள் எல்லாம் போய் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதற்கெடுத்தாலும் கலங்கி நின்று கலங்கி நின்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் குழம்பி குழம்பி உங்களை நீங்களே கவலைப்படுத்தி கொண்டது அனைத்தும் போதும். இதற்கு பிறகு நீங்கள் வெற்றியடைய போகிறீர்கள். ஒவ்வொரு பொழுதிலேயும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அற்புதமாக இருக்க போகிறீர்கள். அதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சின்ன பிள்ளைகள், உங்களுக்கு எதுவுமே புரியாது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்குமா, அது நடக்குமா, இந்த விஷயம் நடக்குமா, அந்த விஷயம் நடக்குமா என்று எதுவுமே தெரியாது. ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் கஷ்டத்தை மட்டுமே பார்த்ததினால் சந்தோஷம் வருமா என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லை. கண்டிப்பாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்வேன் உங்களுக்கு. ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, மனதுக்குள் கவலைகளோடு எப்பொழுதும் இருக்காதீர்கள். மனதுக்குள் எப்பொழுதும் பயத்தோடும் இருக்காதீர்கள். பயமில்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எப்பொழுதும் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் நான் என்னிடமிருந்து கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீங்கள் காலம் முழுக்க என்னை நீங்கள் நம்புகிறீர்கள். காலம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீங்கள் என்னை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். என்னிடம் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? எனக்கு அத்தனையும் அற்புதமாக நடக்க வேண்டும், அத்தனையும் எனக்கு யோகமாக நடக்க வேண்டும் என்று கூறுவீர்கள். நானும் உங்களுக்கு அதிகமாக நல்ல விஷயத்தையே சொல்வேன். தங்க பிள்ளைகளே, உங்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில் என்னவாக உங்களுடைய எண்ணங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன விஷயங்கள் வாழ்வில் தேவைப்பட்டாலும், அது எந்த விதமான குறையும் இல்லாமல், எந்த விதமான பயமும் இல்லாமல் நீங்கள் என்னிடம் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் பயந்து பயந்து நிற்பதினால் இங்கு எல்லாமும் தவறாகத்தான் நடக்கும். நான் உங்களிடம் அடிக்கடி சொல்லியிருக்கும் ஒரு விஷயம், உன்னுடைய வாழ்வில் நீ அதிகமாக கவலைப்படுகிறாய் என்று.
ஆனால் நான் இன்றும் சொல்கிறேன், என்றும் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றிலும் வெற்றிதான். எல்லாவற்றிலும் உன்னால் ஜெயிக்க முடியும் என்பதை நான் எப்பொழுதுமே கூறிக்கொண்டு தான் இருக்கிறேன். நீ என்றுமே என்னுடைய பிள்ளை, நீ என்றுமே அற்புதமான பிள்ளை, என்றுமே வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை பார்க்க போகும் பிள்ளை. உன்னை சுற்றி அதிகமான விஷயங்கள் தவறு தவறாக நடக்கிறது. ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் காப்பாற்ற என்னால் முடியும். அனைத்தையும் காப்பாற்ற என்னால் நிச்சயமாக முடியும். என்னால் இங்கு முடியாதது என்பது இல்லை. என்னால் அனைத்தையும் உன் வாழ்க்கையில் கனகச்சிதமாக செய்து கொடுக்க முடியும். கூடிய விரைவில் வேண்டுமானாலும் நீ பார், உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை எவ்வளவு தூரத்திற்கு அற்புதமாக அதிசயமாக உன் வாழ்க்கையை கொண்டு வருகிறேன் என்று. தோல்விகளுக்கு இடம் கொடுத்தால்தானே வாழ்க்கை கசப்பாக இருக்கும். அதுவே வாழ்க்கையில் இன்பத்தை கொடுத்தால் எப்படி கசப்பாக இருக்கும்? உன்னை நிறைய பேர் காயப்படுத்தி அதில் வேடிக்கை பார்க்கிறார்கள் தானே. நிச்சயமாக வேடிக்கை பார்ப்பவர்கள் எல்லாம் மிரண்டு போகும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் அளவைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நான் கட்டாயமாக ஒவ்வொரு விதத்திலேயும் பாடத்தை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தியையே கொடுப்பேன். திருப்தியோடு இருப்பதுதான் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்வில் திருப்திகள் அமையட்டும், யோகங்கள் அமையட்டும், எதிர்பார்த்த சுபத்துவங்கள் உன் வாழ்க்கையில் மலரட்டும் என்று நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். என்னை நம்பி நீ ஒவ்வொரு விஷயத்திலேயும் அடியெடுத்து வைத்திருக்கிறாய். எல்லா நாளிலேயும் உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளிலேயும் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது உனக்கு அமையும். இன்று கடினமான காலமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் நீ குழம்பி தவித்தாலும் கூடிய விரைவில் உன் வாழ்வில் நான் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை கொண்டுதான் வரப்போகிறேன். நலமாகவும் வளமாகவும் உன் வாழ்க்கை அமைந்திட, உன்னுடைய வாழ்வில் அனைத்து விஷயங்களும் செல்வங்களும் பெருகிட, எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி அடைந்திட என்றுமே நான் துணையாகவே இருப்பேன். இந்த வாராகியை நம்பிய உங்களுக்கு அனைத்திலும் வெற்றிகள் மட்டும்தான். எல்லா பொழுதிலேயும் நான் உனக்காக இருக்கிறேன். கவலைகள் வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், சந்தோஷமோடும் நிம்மதியோடும் இருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உங்கள் கூட இருப்பேன். இந்த வாராகி. ஜெய் வாராகி.